ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு evening vlog பார்க்கலாம். வண்டி விட்டு இறங்குனே இவர் கிட்டே வந்துட்டார். இவர் வந்து ரொம்ப நாள் ஆகுது, பக்கத்தில் மாமியார் வீட்டில் தான் இவர் இருந்தார். ஒரு ஒன் வீக் ஆகுது பார்த்து. வந்தோடனே ரொம்ப கொஞ்சினார். கிட்ட நான் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இடையே இடையே போனால் பின்னாடியே வராரு பாருங்க. அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, அன்பு வந்து இவங்களுக்கும் தேவைப்படுது இல்லை, ஸோ கொடுங்க, யாருக்கு தேவைப்படுதோ கொடுக்கலாம், தப்பு இல்லைல்ல.
ம், சரி, போதும் போ.
நான் போகிறேன், என்னை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி வராங்க.
ம் ம் போ.
அந்த அந்த மாதிரி பண்ணணுன்றதுக்காக பாருங்கள், எங்கே போனாலும் பின்னாடியே வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட விளையாடிட்டு இருந்தேன்.
சரி, அவ்வளோதான் போ.
இன்றைக்கி ஈவினிங் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன், எப்படி வீடெல்லாம் இருக்குன்றதை டீட்டெயிலாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
ம்.
ஈவினிங் வரதுக்கு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஆகிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் ஆஃபீஸ் வைண்டப்போ அதுக்கப்புறம் சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஆகிடுச்சு. வந்து வீட்டை திறந்தோடனே டெய்லி இப்படி தான் இருக்கும். லஞ்ச் பேக் இந்த மாதிரி இருக்கும். இவங்க யூனிஃபார்மெல்லாம் பசங்க யூனிஃபார்ம்லாம் கழட்டி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அது அது விளையாண்டது எல்லாமே இருக்கும். இதை எடுத்து வைக்கிறது தான் பெரிய வேலை. எடுத்து வைக்கிறதுக்குள்ளே நான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக காலையில் பக்தி பாட்டில் ஆரம்பிச்சேன்னா ஈவினிங்கில் குத்து பாட்டு தான் போவோம் வீட்டில். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு போ போட்டுடுவேன். பசங்க டியூஷன் போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன். அந்த டைமில் இந்த மாதிரி பாட்டு போட்டுட்டு சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவணும். அதுக்கு முன்னாடி சாதம் வடித்த தண்ணியில் இந்த காய்கறி வேஸ்ட்லாம் போட்டு வச்சுருந்தேன்ல, அதை எடுத்துகிட்டு போய் செடிங்களுக்கு ஊற்றிடுவேன். செடிங்களுக்கு ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்றிட்டு இந்த கொடியில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அப்புறம் பாத்திரமும் கழுவிட்டு காலையில் அரிசி கழுவின தண்ணி எடுத்து வச்சுட்டு போவேன். இதில் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிப்பேன். எல்லாமே பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மணி ஏழரை ஆகிடும் அதுக்குள்ளே. அப்புறம் நைட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி ரொம்ப லேசியாக இருந்தனால சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்ட்டு தோசையும் மிளகா பொடியும் தான் பண்ண போகிறேன். இந்த மிளகா பொடி ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அடிக்கடி பண்ணக்கூடாது, எப்போவாவது மந்த்லி ஒன்ஸ் ட்வைஸ் இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மிளகா பொடி குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகா பொடி இதில் வந்து எல்லா செலவும் போட்டு அரைச்சிருப்போம். அது வந்து ஒரு கப்பில் நம்ம வீட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு ஒரு பத்து பல் பூண்டு நல்லா தாராளமாக எடுத்து இடிச்சுக்கோங்க. நல்லா ம நைய இடிச்சுக்கோங்க. இடிக்கல்ல போட்டு உங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவங்க நினச்சி நல்லா நச்சு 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 நச்சுன்னு இடித்து அதையும் எடுத்து போட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சம் சால்ட்டு எண்ணெய், அவ்வளோதான். இந்த ப்ரிப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், பசங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் இது ஈஸியாகவும் இருக்கும், செஞ்சுருவேன். சட்னி என்ன அரைக்கிறது, என்ன ரெகுலராக சட்னியே செஞ்சு செஞ்சுட்டு இருந்தோன்னா என்ன அரைக்கிறதுன்ற கன்ஃபியூஷன் வரும்போது இதை எடுத்துருவேன். இது வந்து பிடிக்கும் தான், ஆனால் அது அடிக்கடி செஞ்சால் ரெட் லைட் எரியும், அதையும் பார்த்துக்கோங்க. வெயில் டைமில் இதெல்லாம் செய்யக்கூடாது, அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மழை பெய்யறதுனால உடம்பும் ரொம்ப லேசியாக இருந்தனால நான் இதை செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட்டு டூ டேஸ் லீவு தான், அதனால் ஈவினிங்லேருந்தே ஒரு லீவ் வைப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பசங்க கூட விளையாடிட்டு இருப்பேன். வைப்புனா என்ன, பசங்க கூட விளையாடிட்டு இருக்கிறது தான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட் விட்டுக்கோங்க. அந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக எண்ணெய் விடாதீங்க, கொஞ்சம் கட்டியாக இருந்தீங்கன்னா தோசைக்கு நல்லாயிருக்கும். இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சாதா எண்ணெய் யூஸ் பண்ணுறத விட நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஸோ தோசையுமே போட்டுட்டு இதை வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி நைட்டு எனக்கு முடிஞ்சுது. இந்த பொடி வந்து இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். தோசை வந்து கொஞ்சம் புளிச்ச டைமில் வந்து இந்த பொடி வச்சுக்கிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்புக்கும் இந்த காரமுக்கும் ஆப்டாக இருக்கும். பசங்க டியூஷன்லேருந்து வரதுக்குள்ளே எனக்கு ஒரு ரெண்டு தோசை சூடாக சுட்டு எடுத்துகிட்டு போய் வச்சு சாப்பிட்ருவேன். நான் சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பசங்க வருவாங்க. பசங்க வந்ததுக்கப்புறம் அவங்க வருவாங்க, அவங்களுக்கு பொறுமையாக செஞ்சு தருவேன். ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்ருவேன், ஏன்னா பசிக்கும்ல. வந்தோடனே உட்காரவே டைம் இருக்காது. இவ்வளோ வேலை ரெகுலராக அப்படியே கரெக்டாக இருக்கும். அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த தோசைக்கு இந்த பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு இன்னைய டேவும் முடிச்சுட்டேன் ஹாப்பியாக. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.